ஜானகி சந்தியா சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான எபிசோடு வந்திருக்குனே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. விசி வந்து சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். நான் சொல்கிறதெல்லாம் கேளுமான்னு சொல்லி தனா கிட்ட வந்து ஜானகி அம்மா வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. கார்த்தி சம்மந்தப்பட்ட விஷயம்லாம் எனக்கு ஒன்று ஒன்றா தெரியுமா? அம்மா நீ தப்பாக புரிஞ்சிக்கிட்டு இருக்க, நான் சொல்கிறத கேளு, இதெல்லாம் சத்தியமான உண்மை. கார்த்தி வந்து உன்னை பார்க்குறதுக்காக வந்து வீட்டுக்கு வந்திருந்தாரே, கட்டில் கடியில் கூட ஒளிஞ்சிக்கிட்டு இருந்தாங்களே, இதெல்லாம் எனக்கு என்ன தெரியாதுன்னு நினச்சியா? அவன் எதுக்கு ஒரு வாட்டி மட்டும் என்னை வந்து சந்திச்சா போதுங்கிற மாதிரி சொன்னானே, எதுக்கு இந்த வீட்லேயே வந்து தான் சந்திச்சிருக்கானே, பேசியிருக்கலாம், எதுவாக இருந்தாலும் நீங்கள் ரெண்டு பேரும் வந்து புரிஞ்சிருக்கலாம். ஆனால் எதுக்காக ஏன் இடத்துக்கு அவன் வர சொன்னான் யோசிச்சு பார்த்தியா? நீ கொஞ்சமாவது யோசிச்சு பார்த்துருந்தனா உனக்கு நான் சொல்கிறதெல்லாம் புரியும். அது மட்டும் இல்லாமல் அன்றைக்கி என்னெல்லாம் நடந்துச்சு தெரியுமா? இரு நான் எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லி ஒரு பேப்பர் எடுத்துகிட்டு வந்து காட்டுறாங்க. இதை பார்த்தோன்னு வந்து அச்சச்சோ என் அக்காவை பற்றி நான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டேனே அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. கல்யாண மண்டபத்தில் நான் எப்படியெல்லாம் எங்கள் அக்காவை பார்த்து கேள்வி கேட்டேன், நீ தான் என் வாழ்க்கையை வந்து தலைகீழ மாற்றிட்ட, நீயும் கதிரும் சேர்ந்து தான் வந்து என் வாழ்க்கையை ஒன்றும் இல்லாமல் ஆக்கிட்டீங்க. கேவலம் கார்த்தியை நம்பி எங்கள் அக்காவை போட்டு நான் கண்ணா அப்படின்னான்னு திட்டியிருக்கேனே. மாயா பாவமா, ரகுராம் வந்து மாயா மேலே எவ்வளோ மதிப்பு மரியாதை வச்சுருக்காங்கன்னு உனக்கே நல்லா தெரியும். அன்னைக்கு சபை மத்தியில் ரகுராம் வந்து மாயாவை இன்னிமேட்டு நீ என் பொண்ணே கிடையாதுன்னு 2 மாதமாக வந்து ஒதுக்கி வச்சுருந்தாங்க. ஏதோ வீட்டில் வந்து இருக்கிறதே பெரிய விஷயமா இருக்குது, அதுவே எனக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சு போராடி கூப்பிட்டு வச்சுருக்கேன். இல்லைன்னா என்ன ஆயிருக்குன்னு தெரியுமா? அப்பேற்பட்ட மாயாவை வந்து நீங்கள் எல்லாரும் ஒதுக்கி வைக்கிறீங்க. இந்த குடும்பத்துக்கு நல்லது மட்டும்தாம்மா செஞ்சு பழக்கம் மாயாவுக்கு, தயவு செஞ்சு புரிஞ்சுக்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அம்மா நான் தப்பு பண்ணிட்டேனேம்மா, ரகுராம் கிட்ட சொல்லியிருக்கலாமே அப்படின்னு சொல்லும்போது மாயா வந்து என்கிட்ட சத்தியம் வாங்கிட்டா, எக்காரணம் கொண்டும் இது பெரியப்பாக்கு தெரியவே கூடாது. அது மட்டும் இல்லாமல் நீ காதலிச்சேங்கிற விவகாரமும் வந்து அதுக்கப்புறம் தெரிஞ்சிரும், அது எதுவுமே தெரியக்கூடாது, உன் வாழ்க்கைக்கு இது நல்லதுக்கு இல்லை இதெல்லாம் தெரிஞ்சிச்சுன்னா அப்படின்னு சொல்லி உன்னை காப்பாற்றணுங்கிற ஒரே காரணத்துக்காக தான் அந்த இடத்துல மாயா வந்து சொல்லிகிட்டு இருக்கா. நீ தாமா புரிஞ்சிக்காமல் விட்டுட்டேங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. உன்னை கோயிலில் வந்து பார்க்குறாங்க, கட்டி பிடிக்கிறாங்க. அப்படியே வந்து ஒரு பேக்ரவுண்ட் மியூசிக் மெலோடிக் சாங் வந்து ப்ளே பண்ணுறாங்க. அப்படியே வீட்டுக்கு வந்துடுறாங்க. பத்மாவும் பார்வதியும் வந்து பார்க்குறாங்க அந்த இடத்துல. என்னது ரெண்டு பேரும் ஒத்துமையாக சிரிச்சுட்டு வந்துகிட்டு இருக்காங்க, என்ன நடக்குதுன்னு ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்தோன்னு வந்து கடுப்பாயிட்டாங்க அவங்க ரெண்டு பேரும். தனா நீ எதை பற்றியும் யோசிக்காத, நீ மாட்டுக்கு போ, நான் இங்கே பேசி சமாளிச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு, அத்தை என்ன அத்தை நீங்கள் தானே அத்தை எல்லாத்தையும் ஆரம்பிச்சிங்க, உங்களுக்கு நான் எப்படி வந்து மனமாற வந்து நன்றி சொல்கிறதுன்னு தெரியல அத்தை. அவ்வளோ பெரிய விஷயத்தை வந்து ஈஸியாக போட்டு உடச்சிட்டிங்களே, என்னையும் தனாவையும் சேர்த்து வச்சிட்டீங்க அத்தை. என்னை திருப்பி அவள் அக்காவாக ஏற்றுக்கிட்டா. என்ன சொல்கிற, உன்னை எப்படி அவள் அக்காவை ஏற்றுக்க முடியும்? அதாவது அது அப்புறம் சொல்கிறேன், நீங்கள் பண்ணி வச்ச வேலையெல்லாம் நான் சொல்கிறேன் கரெக்டானு பார்க்குறீங்களா?
என் பேரை சொல்லி ஃபோட்டோவை வந்து ரெடி பண்ணியிருக்கீங்க. அந்த ஃபோட்டோவை ரெடி பண்ணதுக்கப்புறமேட்டுக்கு அந்த ஸ்டூடியோலேருந்து வந்தவங்க மாயா தான் இது எல்லாம் செய்ய சொன்னாங்கன்னு சொல்லி சொன்னீங்களே, அந்த ஒரு விஷயந்தான் அத்தை என்னையும் தனாவையும் சேர்த்து வச்சது. என்ன பழையபடி அவள் அக்காவை ஏற்றுக்கிட்டா. ஏய் என்ன நடந்துச்சு? இங்கே இருக்கும்போது வந்து உன்னை வெறுத்து ஒதுக்கினா அடிச்சிருக்கா, உன்னை வீட்டை விட்டு துரத்துனாலே. ஆமாம், அதுக்கப்புறம் ஜானகி அம்மா வந்து ஒரு ரகசியத்தை வந்து போட்டு உடச்சிட்டாங்க. அதனால இனிமேட்டு நீங்கள் என்ன செஞ்சாலும் அது வேகாது, பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. ஏய் என்னடி என்னை பார்த்தா உங்களுக்கு என்ன நக்கலா தெரியுதா? அப்படி என்ன ரகசியம்? ரகசியம்னாலே ரகசியம் தானே அத்தை, அதை தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? அதெல்லாம் வந்து சொல்ல முடியாது சொல்ல முடியாதுங்கிற மாதிரி காமெடியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இன்னொன்று அத்தை, உங்கள் ராசி நல்லா வந்து வேலை செய்த அத்தை. என்னடி சொல்கிற? இல்லை அத்தை, மற்றவங்களுக்கு நல்லது செஞ்சு உங்களுக்கு பழக்கமே இல்லை. நீங்கள் எனக்கு கெடுதல் மேலே கெடுதலாக வந்து செய்கிறீங்க. ஆனால் கடைசியில் பார்த்தீங்களா, அது ரொம்பவே வந்து நன்மையாகவே வந்து என்னோடய விஷயத்தில் வந்து நடக்குது. இனிமேட்டு தனா வந்து நானும் பழையபடி வந்து இருக்க போகிறோம். எனக்கு சந்தோஷமாக இருக்குது. இதே மாதிரி கதிருக்கும் ஏதாவது 1-2 விஷயம் வந்து ஏதாவது ஒன்று பண்ணி விட்டிங்கன்னா பாவம் அவங்க 2 பேரும் சேர்ந்து வாழ ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல காமெடியாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏய் என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? பட் இதே மாதிரி வந்து யோசிச்சு வைங்க அத்தை. சீனு வந்ததுக்கப்புறமேட்டுக்கு சீனு முன்னாடி வந்து பர்ஃபார்ம் பண்ணுங்க. அப்போ தான் நானும் சீனும் வந்து நீங்கள் போட்ட சவாலில் வந்து ஜெயிக்க முடியும். அடுத்த வருஷம் வந்து நான் உங்கள் கையில் வந்து குழந்தைய கொடுக்கணும்ல, அதுக்காவது எனக்காகவும் ஏதாவது யோசிச்சு ஏதாவது செய்யுங்க அத்தை. அடுத்தது அதுதான் நான் உங்ககிட்டேருந்து எதிர்பார்க்குறேன்னு சொல்லி வெக்கப்பட்டு சிரிச்சுக்கிட்டே வந்து போகிறாங்க. ஏய் என்னடி இவ, நம்ம வந்து சாதிச்சிட்டோம்னு நினச்சி யோசிச்சா இவன் என்னடி நம்மளை பார்த்து வந்து என்னென்னமோ சொல்லிட்டு போகிறா, தெரியலையே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல யோசிக்கிறாங்க பத்மாவும் பார்வதியும். அப்படியே வந்து மாடிக்கு வந்து போகிறாங்க. நம்ம தானா கதிரோட ஃபோட்டோ வந்து எடுக்கிறாங்க. கதிரோட ஃபோட்டோவை பார்த்தோன்னு வந்து ஃபீல் பண்ணி தேம்பி தேம்பி வந்து அழுகுறாங்க. கல்யாண மண்டபத்தில் கன்னத்தில் பலார் பலார்னு அடித்ததாக இருக்கட்டும், உன் வாழ்க்கைக்கு நான் நல்லது தான் செஞ்சுருக்கேன் அப்படின்னு சொன்னதாக இருக்கட்டும், அதையும் நினச்சி பார்த்துக்கிட்டு இருக்காங்க நம்ம தானா. கதிர் நினச்சிருந்தா அவன் ஒரு நொடி ஆயிருக்குமா, எல்லா விஷயத்தையும் வந்து சொல்லியிருக்கலாம். ஆனால் எதுவுமே சொல்லாமல் தனாவோட வாழ்க்கை நல்லா இருக்குன்னு நினச்சி தான் கடைசி நேரத்தில் வந்து தாலி கட்டியிருக்கான். அது மாதிரி தாலி கட்டினா என்ன ஆகுங்கிறதெல்லாம் அவனுக்கு தெரிஞ்சிருக்கு. கடைசி நேரத்தில் அவன் இது மாதிரி செஞ்ச செயல் தான் நம்ம இப்போ நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் நம்ம வாழ போகிறோம். இதை நினச்சாலே நமக்கு ஹாப்பியாக இருக்கேங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. கதிர், நான் இது நாள் வரைக்கும் உன்னை லவ் பண்ணல. ஆனால் லவ்ங்கிறது பார்த்து பேசினா மட்டும் பத்தாது, விட்டு கொடுக்கணும். நம்ம 2 பேரும் வந்து சின்ன வயசுலேருந்து ஒத்துமையாக வந்து இருந்திருக்கோம். ஆனால் நான் உன்னை லவ் பண்ணதே இல்லை. ஆனால் இனிமேட்டு நான் உன்னை லவ் பண்ணாமல் இருக்கவே முடியாது. ஏன்னா நீ எனக்கு அப்பேற்பட்ட விஷயம் வந்து செஞ்சுருக்கேங்கிற மாதிரி கதிரோட ஃபோட்டோவை பார்த்து ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்காங்க நம்ம தனா. ஆனந்த கண்ணீர் வந்திருக்குன்னே சொன்னால் அந்த சீன்லாம். குருவரன் வந்து திருப்பியும் வந்து பண்ணை வீட்டுக்கு வந்து போகிறாங்க. பண்ணை வீட்டுக்கு போயிட்டு அப்படியே அங்கே எதுவும் ஆதாரம் இருக்குமான்னு சொல்லி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. என்ன சார் இந்த பக்கம் திருப்பி வந்திருக்கேன்னு கேள்விப்பட்டேன். ஆமாம் சார், அப்படியே வந்து இருக்க முடியுமா? கிடப்பில் போட்ட மாதிரி இருக்குது. ஏதாவது ஒரு க்ளூ கிடைக்குமான்னு தான் நான் இங்கே வந்து தேடுறதுக்காக வந்திருக்கேங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
சரின்னு சொல்லிட்டு எல்லாம் யதார்த்தமாக வந்து பின்பக்கம் ஏதாவது இடம் இருக்கா, அது உங்கள் இடமான்னு கேட்குறாங்க. ஆமாம் சார், அது ஒரு 30-40 ஏக்கர் கிட்டே இருக்கும் அப்படின்னு சொன்னோன்னே அங்கே போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு ஃபுல்லாக வந்து தேடிக்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. என்ன சார் சொல்கிறீங்க, ஏன் இங்கெல்லாம் தேடுறீங்க அப்படின்னு சொல்லும்போது, சார் விடுங்க சார் அப்படின்னு சொல்லும்போது அந்த தண்ணி தொட்டி கட்டுறதுக்காக வந்து எடுத்தாங்களே அந்த இடத்த வந்து பார்க்குறாங்க. இது எப்போ எடுத்தது அப்படின்னு சொல்லும்போது நடந்த விஷயத்தெல்லாம் வந்து சொல்கிறாங்க அந்த இடத்துல. ஓ அப்படிங்களா சரிங்கிற மாதிரி சொல்லிட்டு அப்படியே குருவரன் மாட்டுக்கும் அங்கேருந்து வந்து கிளம்புறாங்க. அவங்க அசிஸ்டன்ட் கிட்டே வந்து பேசுகிறாங்க. நம்ம இதில் வந்து சோதித்து பார்த்தா ஏதாவது ஒரு ஆதாரம் கிடைக்கும்னு நினைக்கிறேன். சரி சார் பார்ப்போம்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க.